ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு முகூர்த்தம் உண்டு, மைத்ரேய முகூர்த்தம். அந்த முகூர்த்தம் இன்றைக்கி வந்து எந்த நேரத்தில் வந்து வருது, அதற்கு வந்து என்ன செய்யணும், என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட கடன் பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக தீரும், அதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்கலான்னு இருக்கோம். அதற்கு கூடவே நம்ம வந்து ஒரு புதிதாக ஒரு விஷயத்தையும் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதுனால அது என்ன பொருள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். மைத்ரேய முகூர்த்தங்கிறதே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் வந்து கடன் அடைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கடன் பிரச்சனைகள் வந்து சீக்கிரமாக தீருமா. உங்களால் முடியலை அப்படின்னா அந்த கடன் கொடுக்குறவங்களுக்கு உங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்கோ அதில் வந்து ஒரு கொஞ்சம் ரூபாவாவது நீங்கள் வந்து ஜிபேயாச்சும் பண்ணுங்கள். அப்படி பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து மொத்தமாக நான் கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த கல்யாணத்துக்கு நம்ம வந்து மொய் கவர் சொல்லுவோம். ஸோ அந்த மொய் கவர் ஒரு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை ஒரு கல்யாண அட்டையில் உள்ள கவராச்சும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி ஒரு கவர் எடுத்துருக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசு, உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்குதோ அதில் வந்து ஒரு 10 ரூபாய், 50 ரூபாய், 20 ரூபாய், இப்படி உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வச்சு இதை வந்து செய்யணும்னு தோணுதோ அந்த காசையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கூடவே ஒரு பிரியாணி இலை. அந்த பிரியாணி இலையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கடன் தீரணும், கடன் தீர வேண்டும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து நீங்கள் வந்து எழுதணும். இந்த மாதம் நீங்கள் வந்து அந்த இலையில வந்து எழுதுங்க. அடுத்த மாதம் செய்யும்போது மறுபடியும் அதே இலையில நீங்கள் வந்து எழுதிக்கலாம். கிழியாத ஒரு பிரியாணி இலையில நீங்கள் வந்து கடன் தீரணும் அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா அடுத்ததாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நான் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து 5 வெந்தயம். வெந்தயத்திற்கு வந்து அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் வந்து அதிகம். நம்ம வந்து சமையலறையில் மட்டும்தான் இதை வந்து பயன்படுத்துவோம். இந்த வெந்தயத்திற்கு அப்படி ஒரு சக்தியும் இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து 5 5 வெந்தயம், 5 வந்து புதனுக்கு உரிய, இன்னைக்கு வந்து புதன்கிழமை. ஸோ புதன் ஓரையில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து பண்ணணும். புதனுக்குரிய நம்பர் வந்து 5. ஸோ அதனால் 5 வெந்தயத்தை வந்து உங்களுக்கு வந்து எடுக்க சொல்லியிருக்கோம். 5 வெந்தயம் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம், அந்த பிரியாணியில கடன் தீரணும்னு எழுத சொல்லியிருந்தேன். எழுதி முடிச்சுட்டு நீங்கள் வந்து இதை எல்லாத்தையுமே அந்த கவருக்குள்ளே வச்சுருங்க. அந்த மொய் கவருக்குள்ளே வச்சுருங்க. அந்த காசு, பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து இன்னொன்று ஒரு பேப்பரில் வந்து கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் வந்து எழுதிக்கோங்க.
எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பர், அந்த பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து அந்த காசு இதெல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பிரியாணி இலை இதையும் வச்சதுக்கு அப்புறமா அந்த வெந்தயத்தை வந்து ஒன்று ஒன்றா அந்த கவருக்குள்ளே நீங்கள் வந்து வைக்கணும். அந்த ஒவ்வொரு வெந்தயம் வைக்கும்போதும் ஒவ்வொரு வெந்தயத்தை போடும்போதும் count flow count flow count flow அப்படின்னு 5 முறை நீங்கள் வந்து சொல்லிவிட்டு 5 வெந்தயங்களையும் உள்ளே போட்டு அந்த கவரை வந்து நீங்கள் வந்து மூடி உங்கள் பணம் வைக்கிற இடத்துலையோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து பொதுவாக நம்ம எல்லோரும் எங்கேயாவது வச்சுருப்போம், பீரோலையோ எதுலையாவது. ஸோ அந்த இடத்துல கொண்டு இதை வந்து வச்சுருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு எப்போ அந்த கடன் தீருதோ இல்லை அடுத்த மாதம் வரைக்கும் அந்த கடன் தீரலை அப்படின்னா மறுபடியும் இன்னொரு கவர் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் வந்து நீங்கள் வந்து இல்லாட்டி அதே கவரில் கூட எடுக்கலாம். அந்த பிரியாணி இலையில மறுபடியும் அந்த கடன் தீர வேண்டும்ங்கிறத ரெண்டாவது மாதத்துக்கு எழுதணும். கூட எவ்வளவு காசு வைக்க முடியுமோ அதை வந்து வைக்கணும். பச்சை கற்பூரம் ஆவியாக இருந்திருக்கும். ஸோ அதனால் வேறு பச்சை கற்பூரம் வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா கூட அப்போ வந்து என்ன பொருள் அடுத்த மாதத்திற்கு என்ன சூட்சம பொருள் இருக்கிறோ அதை வந்து நம்ம வந்து பார்த்து உங்களுக்கு வந்து பதிவாக போடலாம். ஸோ வந்து திடீர்னு உங்கள் கடன் வந்து அடைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த காசையும் சேர்த்து வைத்து அந்த கடன் அடைப்பவர்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக சீக்கிரத்தில் உங்களோட கடன் பிரச்சனைகள் வந்து தீரும். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.